நிலவில் தரையிறங்கிய முதல் தனியார் விண்கலம் எது தெரியுமா? அமெரிக்க தனியார் நிறுவனமான இன்ட்யூட்டிவ் மிஷின்ஸ் அனுப்பிய ஒடிசிஸ் விண்கலம் தாங்க அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு அமெரிக்காவின் விண்கலம் நிலவில் காலடி எடுத்து வச்சிருக்கு. நோவா சி என்கிற இந்த விண்கலத்தில் முதன்முறையாக லிக்விட் ஆக்சிஜன் மற்றும் லிக்விட் மித்தேன் யூஸ் பண்ணியிருக்காங்க. நாசாவின் அனுமதியோடு இந்த திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி ஃபல்கான் நைன் ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தினாங்க. விண்கலம் பூமியை சுற்றி வந்த பின் பூமியை விட்டு நிலவை நோக்கி பயணிச்சது. பின்னர் இருபத்தோராம் தேதி நிலவின் வட்டப்பாதையை அடைந்தது. அங்கிருந்து நிலவை படம் எடுத்து பூமிக்கு அனுப்பியது. பின்னர் ஒடிசிஸ் விண்கலம் நிலவின் தென்பகுதியில் மெதுவாக தரையிறங்கியது. ஆனால் இறங்கும் போது நேராக இறங்காமல் முப்பது டிகிரி சாய் கோணத்தில் மலபாட் பள்ளத்தில் தரையிறங்கியது. ஆரம்பத்தில் சிக்னல் கிடைக்காமல் இருந்த ஒடிசிஸ் சிறிது நேரம் கழித்து விண்கலத்தோடு தொடர்பு கொள்ள முடிந்தது. விண்கலத்தில் இருந்த கருவிகள் மற்றும் கேமரா மூலம் பரிசோதனைகள் செஞ்சாங்க. பிப்ரவரி இருபத்தி ஒன்பது வரை நிலவு பகலாக இருந்ததால் வேலை செய்து கொண்டிருந்த விண்கலம் அதன் பின்னர் இரவு வரும்போது தொடர்பை இழந்தது.